ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் Kumari prabin samyal. இன்றைக்கி நம்ம சமையல் என்னென்னா கருவாட்டு குழம்பு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு அரை மூடி தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் அரைக்கிறதுக்கு. கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம். லைட்டாக வெந்தயப்பொடி போட்டுக்கலாம். 5 பல் பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி போட்டுக்கலாம். ஒரு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து அப்படியே ஒரு மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலாம். அயல மீன் எடுத்துக்கிட்டோம். மிக்சியில் அரைச்ச தேங்காய் போட்டுக்கலாம். கத்திரிக்காய் போடலாம். இந்த மிளகு பொடி வந்து 2 கரண்டி போட்டுக்கலாம். இந்த மல்லிப்பொடி ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். புளி கரைசல் பண்ணி வச்சுருக்கோம், அதை ஊற்றிக்கலாம். இது எக்ஸ்ட்ரா ஒரு கப்பு தண்ணி விட்டுக்கலாம். உப்பு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டு 2 தக்காளி எடுத்து போட்டுக்கலாம். இதை அப்படியே அடுப்பில் தூக்கி வச்சுக்கலாம். மூடி வச்சுக்கலாம். ஆன் பண்ணி பார்த்துக்கலாம். அப்படியே கம கமன்னு கொதிக்குது. ஓகே, ரெடி ஆகிடுச்சு. கருவேப்பிலை போட்டு அப்படியே மூடி வச்சுக்கலாம். சாப்பிட்டு பார்த்துக்கலாம். அருமையாக இருக்குது மக்களே, அல்டிமேட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். சரிங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.